ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. மேஷமாசே சரோஜாக்ஷம் கிருத்திகா ஜாதமாஸ்ரயே நாதயோகி பதாம்போஜ துவந்த பிரவண மானசம். இந்த சித்திரை மாதத்திலே கார்த்திகை நட்சத்திரத்திலே திருவவதாரம் செய்த ஆச்சாரியர்களான உய்யக்கொண்டாரும் ஜீயர் நாயனார் சுவாமி மணவாள மாமுனிகளினுடைய பூர்வாசிரம திருப்பேரனார் இவர்கள் இரண்டு பேரினுடைய வைபவத்தையும் மேன்மையையும் சுருக்கமாக நாம் அனுபவிப்போம். இப்போ முதல் பார்த்த தனியன் சுவாமி உய்யக்கொண்டாரை பற்றியது. மேஷமாசே சரோஜாக்ஷம் கிருத்திகா ஜாத்தமாஸ்ரயே நாதயோகி பதாம்போஜ துவந்த பிரவண மானசம். மேஷ மாசம், அதாவது சித்திரை மாதத்திலே கிருத்திகா நட்சத்திரத்திலே நாதமுனிகளினுடைய திருவடிகளை தியானம் செய்து கொண்டிருக்கக்கூடியவரான உய்யக்கொண்டாரை நமஸ்கரிக்கிறேன் என்பது இந்த தனியனுடைய அர்த்தமாகிறது. இவர் அருளையுள்ள திருப்பாவை தனியன்கள் நாம் நித்தியமும் சேவிப்பது அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம்னு சொல்லக்கூடிய தனியனும் சுடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய்ன்னு சொல்லக்கூடியதான தனியன்கள் இவர் அருளியதே. இவருடைய அவதார ஸ்தலம் திருவெள்ளரை என்கிற திவ்ய தேசம். இவருடைய திருநாமம் புண்டரீகாட்சர். ஆச்சாரியன் ஸ்ரீமன் நாதமுனிகளே ஆவார். இவருடைய சிஷ்யர்கள் அநேகர் உண்டு. குறிப்பிட்டு சொல்லும்படியாக மணக்கால் நம்பி அடுத்த குரு பரம்பரையை ஆசிரியித்தவர், திருவல்லிக்கேணி பான்பெருமாள் அரையர்னு சொல்லக்கூடியவர்களான சிஷ்யர்கள்.
ஓ மேடம்.
இவருடைய திருநாமம் புண்டரீகாட்சர் என்று பார்த்தோம். ஆனால் இவர் உய்யக்கொண்டார் என்று எப்படி அழைக்கப்பட்டார்? நாதமுனிகளினுடைய சிஷ்யர்களிலே புண்டரீகாட்சரும் குருகை காவலப்பனும் முக்கியமானவர்கள். நாதமுனிகளிடம் இரண்டு நிதிகள் இருந்தது. பகவத் பிராப்திக்கு உறுப்பாக பக்தி யோகம் ஒன்று, பகவத் ஸ்வரூப ரூப குண விபூதிகளை எடுத்து செல்லக்கூடிய நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் மற்ற ஒன்று. முதல் நிதியாலே, அதாவது பக்தி யோகம், இரண்டாவது திவ்ய பிரபந்தங்களை சேவிப்பதுன்னு ரெண்டாவது. முதல் நிதியாலே சேத்தனன் தான் ஒருவன் மாத்திரமே மோட்சமடைய முடியும். இரண்டாவது யோகத்தை பின்பற்றினால் இந்த லோகத்தையே நம்மாலே உய்விக்க முடியும். இதில் எது உங்களுக்கு வேண்டும் என்று குருகை காவலப்பனை பார்த்து கேட்டார் நாதமுனிகள். பக்தி யோகத்தையே பெற்று உய்ந்து போகிறேன்னு அவரும் பதில் சொன்னார். அப்படியே உபதேசம் பெற்று உய்ந்து போனார் குருகை காவலப்பன்.
நீரும் அந்த யோகத்தையே பெற்று உய்யப் போகிறீரான்னு புண்டரீகாட்சரை பார்த்து கேட்டார் நாதமுனிகள். பிணம் கிடக்க மனம் புணர்வார் உண்டோ? இந்த லோகமே ஆத்மநாசம் அடைந்து பிணக்கிடக்கா இருக்கும் பொழுது அடியேன் ஒருவன் மாத்திரம் எம்பெருமானோடு ஆத்ம விவாகம் செய்து கொண்டு மோட்சம் அடைவதுங்கிறது உச்சிதமாகாது. அடியேன் எப்படி ஆனாலும் பரவாயில்லை, அடியேனுக்கு திவ்ய பிரபந்தங்களையே உபதேசிப்பீர், இந்த லோகமெல்லாம் உய்வதற்காக உபதேசிப்பீர்னு வேண்டிக் கொண்டார். இதை கேட்ட நாதமுனிகள் அவரை வாரி அணைத்துக் கொண்டு, புண்டரீகாட்சரே, நீரே இந்த லோகத்தையும் உலகை உடையவனான நாராயணனையும் அவனை சொல்லும் அருளிச் செயல்களையும் அதை பெற்ற என்னையும் உய்யக் கொண்டவர். உம்மாலேதான் அரும்பாடுபட்டு பெற்ற இந்த தமிழ் மறைகள் மறைகள் லோகமெங்கும் பரவி அனைவரையும் உய்விக்கப் போகிறது. அதனால் இன்று முதல் நீர் உய்யக்கொண்டார் என்ற திருநாமத்தாலே பிரசித்தி பெற்று விளங்குவீர் என்று உபதேசம் பண்ணார். இவருக்கு நம்மாழ்வாரிடமிருந்து பெற்ற நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்தார். அதற்கு பிறகு உய்யக்கொண்டார் தம்முடைய சிஷ்யர்கள் மூலம் திவ்ய பிரபந்தங்களை எல்லாம் இந்த லோகத்துக்கு பரப்பினார். அடுத்ததா பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகத்தை உய்யக்கொண்டார் மன நம்பியிடத்திலே ஒப்படைத்தார். உய்யக்கொண்டார் திருமேனி தளர்ந்து திருநாட்டுக்கு எழுந்தருளும் கூடிய சமயம். அப்போ மணக்கால் நம்பியையும் மற்ற சிஷ்யர்களையும் அழைத்து, இனி மணக்கால் நம்பியே நம்முடைய தர்சனத்தை எல்லாம் பரப்ப வழி செய்வார் என்று சொல்லி நாதமுனிகள் தன்னிடத்திலே கொடுத்திருந்த பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகத்தை மணக்கால் நம்பியிடத்திலே கொடுத்து நாதமுனிகளுக்கு யமுனை துறைவர் என்கிற பேரன் அவதரிக்க போகிறார், அவரிடத்தில் அந்த விக்கிரகத்தை கொடுத்து அவர் மூலம் இந்த தர்சனத்தை வளர்க்கும்படிக்கு நீர் செய்ய வேண்டும் என்று சொன்னார். அப்படி யமுனை துறைவர் என்று நாம் கொண்டாடக்கூடியவரான சுவாமி ஆள வந்தார். அவர் மூலமாகவே ஆம் முதல்வன் என்று கடாட்சிக்கப்பட்ட சுவாமி எம்பெருமானார். ஆக இவர்கள்லாம் நம்மாழ்வாரினுடைய ஆக்ஞை, அது தொடர்ந்து நாதமுனிகள் ஆச்சாரியரான நாதமுனிகளினுடைய வாக்கையே சிரசா வகித்துக் கொண்டு வந்த உய்யக்கொண்டார், தொடர்ந்து மணக்கால் நம்பின்னு அப்படியே குரு பரம்பரையிலே வந்தவர்களான ஆச்சாரியர்கள் எம்பெருமானாரினுடைய மேன்மையை முதலிலேயே நமக்காக காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக அதே சித்திரையில் கார்த்திகை நட்சத்திரத்திலே திருவவதாரம் செய்த ஜீயர் நாயனாரினுடைய தனியன் அஸ்மாசு வத்சலதயா கிருபயாச்ச பூயஹா ஸ்வேச்சாவதீர்ணமிவ சௌமியவரம் முனீந்திரம் ஆச்சாரிய பௌத்திரம் அபிராம வராபிதானம் அஸ்மத்குரும் பரமகாருணிகம் பஜாமி. ஆச்சாரியரான சௌமியவரம் முனீந்திரம் மணவாள மாமுனிகளினுடைய பௌத்திரர் அபிராம வரா வராபிதானம் என்று அவருடைய திருநாமம்.
அபிராமவரர் என்பது வடமொழியிலே அவருடைய திருநாமம். அப்படிப்பட்ட அஸ்மத் குரும் பரம காருணிகம் பஜாமி, பரம காருணிகரான குருவான ஜீயர் நாயனாரை நான் பஜிக்கின்றேன் என்பது இந்த தனியனுக்கு அர்த்தமாகின்றது. இவருடைய அவதார ஸ்தலம் ஆழ்வார் திருநகரி. திருநாமங்கள் பெரிய ஜீயரினுடைய திருநாமமே அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார், ஜீயர் நாயனார், அபிராமவரர் என்று வடமொழியிலே சொல்வது உண்டு. இவருடைய திருத்தகப்பனார் ராமானுஜாச்சாரியார், அதாவது மணவாள மாமுனிகளினுடைய பூர்வாசிரம குமாரர். திருவாராதனமும் ஆச்சாரியரும் இவருக்கு பெரிய ஜீயரே ஆவார். இவருக்கு திருவாய்மொழியை பிரசாதித்து அருளியவர் கோயில் கந்தாடை அண்ணன். ஸ்ரீபாஷ்யம் பிரசாதித்து அருளியவர் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா ஆவார். இவர் அருளிய கிரந்தங்கள் உபதேச ரத்ன மாலையை வடமொழியிலே ஸ்லோகமாக எழுதினார் மற்றும் நட்சத்திர மாலை என்ற கிரந்தத்தை இவரே இயற்றினார். இவருக்கு ஜீயர் நாயனார் என்ற திருநாமம் ஏற்பட காரணம் என்னன்னா, பெரிய ஜீயரினுடைய ஸ்ரீபாத சிஷ்யர்கள் எல்லோரும் தங்கள் புத்திரர்களுக்கு நாயனார் என்ற திருநாமம் சாற்றி இருந்தபடியாலே மூத்த திருக்குமாரர் அழகிய மணவாள பெருமாள் நாயனாரை ஜீயர் நாயனார் என்று குறிப்பிட்டு அழைத்தார். ஜீயர் நாயனார் பெரிய ஜீயர் திருவடிகளை பிரியாமல் சேவை செய்து வந்தார். நாதமுனிகளுக்கு ஆள வந்தாரை போலே தமக்கு பௌத்திரரான ஜீயர் நாயனாரை தர்சன பிரவர்த்தகராகும்படி பெரிய ஜீயர் விசேஷ கடாட்சம் பண்ணினார் என்று சொல்ல தகுந்தது. கந்தாடை அண்ணனும் பெரிய ஜீயரினுடைய நியமனத்தின்படி ஆச்சாரியரினுடைய பௌத்திரரான ஜீயர் நாயனாருக்கு திருவாய்மொழியினுடைய ஈட்டை உபதேசம் பண்ணார். பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவும் ஜீயர் நாயனாருக்கும் கந்தாடை நாயனுக்கும் ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் சாதித்தார். அதை அடுத்து திருவரங்கத்தையே இருப்பிடமாக கொண்டு எழுந்தருளியிருந்த போரேற்ற நாயனார் முதலானவர்களுக்கும் கூட ஸ்ரீபாஷ்யத்தை உபதேசம் பண்ணினார். பொன்னடிக்கால் ஜீயர் என்று அழைக்கப்படக்கூடிய வானமாமலை ராமானுஜ ஜீயர் வடதேச யாத்திரையெல்லாம் முடித்துக்கொண்டு திருவரங்கம் நோக்கி வரும்பொழுது வழியிலே திருமலை அருகே வரும்போது பெரிய ஜீயர் பரமபதித்ததை கேள்விப்பட்டு மிக வருத்தத்தோடு நேரே பெரிய ஜீயர் மடத்துக்கு எழுந்தருளினார். அங்கே ஜீயர் நாயனார் மாமுனிகள் தம்மிடம் அந்திம தசையிலே நியமனம் பண்ண விஷயங்களை எல்லாம் அவரிடத்திலே சொன்னார். மாமுனிகள் தன்னுடைய திருக்கையில் தரித்திருந்த திருதண்டத்தில் உள்ள உபதண்டத்தையும் திருக்கையிலே அணிந்திருந்த திருவாழி மோதிரத்தையும் திருவாய்மொழி பிள்ளையின் திருவடி நிலைகளையும் தேவரிடத்திலேயே நித்தியமாய் இருக்கும்படி கொடுக்க வேண்டும் என்று நியமனம் பண்ணி அருளியிருக்கிறார் என்று சொன்னார். அவைகளையெல்லாம் பெற்றுக்கொண்டு பொன்னடிக்கால் ஜீயர் வானமாமலைக்கே எழுந்தருளினார். இன்றும் நாம் நாங்கநேரியிலே உள்ள வானமாமலை ஜீயர் மடத்தில் மாமுனிகளின் திருவாழி மோதிரமும் உபதண்டமும் திருவாய்மொழி பிள்ளையின் திருவடி நிலைகளையும் சேவிக்கும்படியாகவே இருக்கிறது.
திருவரங்கத்தில் பெரிய ஜீயர் மடத்தில் மாமுனிகள் திருவுருவ சித்திரங்களை வானமாமலை ஜீயரே ஏறி அருள பண்ணி வைத்தார். இந்த திருவுருவ சித்திரங்களுக்கு நித்தியம் திருவாராதனமும் நடைபெற்று வருகிறது என்று முக்கியமாக சொல்லலாம். ஆக நமக்கும் எம்பெருமானிடத்திலேயும் அவரவர்கள் ஆச்சாரியர்களிடத்திலேயும் நித்தியமாய் பக்தி வளர வேண்டும் என்று சுவாமி உய்யக்கொண்டாரினுடைய திருவடிகளிலேயும் ஜீயர் நாயனாரினுடைய திருவடிகளிலேயும் பிரார்த்தித்திருப்போமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. உய்யக்கொண்டார் திருவடிகளே சரணம். ஜீயர் நாயனார் திருவடிகளே சரணம். அடியேன்.